அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசிய மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் லட்சியங்களை பூர்த்தி செய்து கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீங்க. பணியில் உங்களுக்கு சிறந்த மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை ஒழுங்கான முறையில் கவனமாக ஆற்றுவீங்க. இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்க துணையிடத்துல நல்லுறவை வளர்க்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இதன் மூலம் உறவில் அன்பும் இதயமும் உருவாகக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பண லாபம் காணக்கூடிய நாளாக இருக்கு. இன்று நீங்கள் துடிப்புடன் செயல்படுவீங்க. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சூழ்நிலைகள் உங்கள் வெற்றிக்கு சாதகமாக இருக்க உங்கள் முயற்சிகளை வெற்றிக்காக நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருப்பீங்க. விரைந்து வேலையை முடிக்க வேண்டும் என்று முனைவீங்க. இதனால் நல்ல தரத்துடன் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு ஏற்படும். உங்களது வங்கியிருப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. கையில் உள்ள பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்க செலவு செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மன தைரியம் காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. இன்று சில எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்ப்பது நல்லது. பணியில் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. திறமையாக பணியாற்றுவதற்கு இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் அகந்தை போக்கின் காரணமாக உங்கள் துணையிடத்துல உறவு பாதிக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் புரிந்துணர்வு பாதிக்கப்படும். எனவே அகந்தை போக்கை தவிர்ப்பதும் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வதும் நல்லது. பண இழப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். முக்கிய முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது சிறந்தது. இன்று சிறந்த இசை கேட்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியிட சூழல் இன்று அனுகூலமாக இருக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் பணிகளில் நல்ல முறையில் நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க. உங்க துணையிடத்துல பேசும்போது அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சிக்கு சாதகமான நாள். இன்று செயல்கள் அனைத்தும் நல்ல முறையில் நடக்கும். ஆன்மீக ஈடுபாடு நன்மை பயக்கும். இன்றைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டும். உங்கள் பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக ஆக்கலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. கணிசமான தொகையை நீங்க சேமிப்பீங்க. நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. திடமான ஆரோக்கியமும் தேக ஆரோக்கியமும் காணக்கூடியதாக இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாள். கடினமான சூழல் காணக்கூடிய நாள். நீங்கள் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டும். எதிர்காலம் குறித்த தேவையற்ற பயம் காரணமாக பணியிடத்துல பதட்டத்துடன் காணப்படுவீங்க. அமைதியாகவும் உற்சாகத்துடனும் பணிகளை மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. இருவருக்கும் இடையிலான நல்லுறவை மகிழ்ச்சியை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. வீட்டின் புறமைப்பிற்காக அல்லது புதுப்பித்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. பணம் சேமிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கு. இன்று உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத பலன்கள் கிடைக்காது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணிகளை கையாளும் பொழுது பொறுமை தேவை. சக பணியாளர்கள் மூலம் தொந்தரவுகளை நீங்க எதிர்கொள்ளலாம். உங்க துணையிடத்துல உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. இது இருவருக்கும் இடையேயான நல்லுறவையும் மகிழ்ச்சியும் பாதிக்கும். இன்று அதிக பணம் சம்பாதிக்க இயலாத நிலை ஏற்படலாம். பணவரவு காணப்பட்டாலும் தொடர்ந்து செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இதனால் பணம் சேமிக்கும் வாய்ப்பு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தண்ணீர் அதிகமாக பருக வேண்டும். குறித்த நேரத்துல உணவு உண்ண வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை அடைவதில்லை என்று தாமதம் ஏற்படும். உங்கள் இலக்குகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று சில மாற்றங்கள் ஏற்படும். அவை முழு அளவில் உங்களுக்கு நன்மை அளிக்காது. பணியிடத்துல பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிட சூழல் சவாலானதாக இருக்கும். பக்குவமான மனநிலையில நீங்கள் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். சிறிய விஷயங்களை பெரிதாக்க நோக்கும் மனநிலையில இருப்பீங்க.
இதனால் உங்கள் துணையிடத்துல வேறுபாடு காணப்படலாம். எனவே மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பணவரவு ஏற்படுத்த அதிர்ஷ்டம் அனுகூலமாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிறப்பாக பணியாற்றுவீங்க என்றாலுமே மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பத்திரமாக வேண்டியது நல்லது. இதன் மூலம் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களிடம் காணப்படும் உற்சாகமான மனநிலை காரணமாக அவருடன் நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. பணத்தை சுய காரியங்களுக்கு நீங்க செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. இன்று தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மனமும் ஒன்றிணைந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, உங்க சுய முயற்சி மூலம் இன்று வளர்ச்சி காணக்கூடிய நாள். வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படும். பணியில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. பணிகளை திறமையாக கையாளுவீங்க. ஒழுங்குமுறையான அணுகுமுறை உங்களிடம் காணப்படும். உங்களிடம் உண்மையான அன்பை வெளிப்படுத்தி மகிழ்வீங்க. இதனால் உங்கள் துணை மகிழ்ச்சி அடைவாங்க. பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களின் நம்பிக்கை உணர்வு காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக சிறப்பாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. எதிர்காலம் குறித்த கவலையும் பயமும் காணக்கூடிய நாள். பிரார்த்தனை மற்றும் தியானம் சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திறமையான சவால்களை நீங்க கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல நம்பிக்கையான இனிமையான உணர்வு வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. இதன் மூலம் இருவருக்கும் இடையிலான உறவில் மகிழ்ச்சி நிலவும். பண பற்றாக்குறை காணக்கூடியதாக இருக்கு. பணவரவு காணப்படாது. சிறந்த பலன்கள் காண நீங்கள் அதிகமாக திட்டமிட வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய சூழல் அதிருப்தியை அளிக்கும். அதிகமாக சிந்தனையை தவிர்க்க வேண்டும். சமநிலையோடு இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் விரும்பத்தகாத சூழல் காணப்படும். எனவே பணியிடத்துல ஒழுங்குமுறையுடன் பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. அதனை தவிர்த்து உற்சாகமாக உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். பண இழப்பை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே பணத்தை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். இனி நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.